திருவெண்காட்டில் இந்து சமய அறநிலையத்துறை கீழ் அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் புதிய அறங்காவலர் குழுவினர் பதவியேற்ற உள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவனின் ஐந்து முகங்களில் ஒன்றான அகோர முகத்திலிருந்து தோன்றிய அகோரமூர்த்தி, நவகிரகங்களில் ஒன்றான புதன் பகவான், ஸ்ரீ நடராஜர் தனித்தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றனர். இந்த நிலையில் இக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் வரும் ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது ஐந்து மணி அளவில் நடைபெறுவதை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். அறங்காவலர் குழு தலைவராக எம் என் ஆர் ரவி, உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் தாண்டவமூர்த்தி, நாகராஜன், பிரகாஷ், சுந்தரி ஆகியோர் புதன் சன்னதியில் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ரவிச்சந்திரன், கோவில் செயல் அலுவலர் முருகன் முன்னிலையில் பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதிய அறங்காவலர் குழு தலைவராக பொறுப்பேற்ற ரவி மற்றும் உறுப்பினர்களுக்கு முன்னாள் சீர்காழி ஒன்றிய குழு பெருந்தலைவர் கமலஜோதி தேவேந்திரன் மற்றும் நிர்வாகிகள், உறவினர்கள், முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.